வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த வி சாலையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக மாநாடு வரும் அக்டோபர் 27ஆம் தேதி நடக்கும் என அறிவிக்கப்பட்டது. அந்த தேதி தீபாவளி பண்டிகைக்கு 3 நாள் முன்பு என்பதால் சென்னையில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்வோரின் வாகன போக்குவரத்து அதிகமாக இருக்கும். இதனால் மாநாடு நடத்த போலீஸ் அனுமதி கிடைப்பதில் மீண்டும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் மாநாடு தேதி மீண்டும் தள்ளி போகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணி தாய்மார்களை பரிசோதனை செய்யும் கட்டிடத்தில் இரவில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. இதில் அறையில் இருந்த ஆவணங்கள் மற்றும் பெட் உள்ளிட்ட பொருட்கள் தீயில் எரிந்து சாம்பலானது. இரவில் நோயாளிகளோ ஊழியர்களோ அந்த அறையில் இல்லாததால் உயிர் சேதம் ஏற்படவில்லை. RS மங்கலம் தீயணைப்பு அலுவலர் கருப்பையா தலைமையிலான குழுவினர் தீயை அணைத்தனர். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் திமுக செயலாளர் கென்னடி என்ற கண்ணனின் 2ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. போட்டியை வணிகவரி அமைச்சர் மூர்த்தி, சோழவந்தான் MLA Venkatesan துவக்கி வைத்தனர். பெரிய மாடு பிரிவில் முதல் பரிசு 1 லட்சம் ரூபாய், இரண்டாவது பரிசு 75,000 மற்றும் மூன்றாவது பரிசு 50,000 வழங்கப்பட்டது. சிறிய மாடு பிரிவில் முதல் பரிசு 75,000, இரண்டாவது பரிசு 50,000 மற்றும் மூன்றாவது பரிசு 25,000 வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியை சுற்றுப்பகுதி கிராம மக்கள் சாலையின் இருபுறமும் நின்று ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர்.
சட்டமன்ற உறுப்பினர் அவர்களால் துவங்கி வைத்து வந்து கொண்டிருக்கிறார்.
போய்க்கிறோம். சூப்பரா இருக்கடா. அப்படியே மெதுவா போய்க்கிறோம். அப்படியே மெதுவா போய்க்கிற, போய்க்கிற, மெதுவா அப்படியே சூப்பர் அப்படியே.
மதுரை சௌராஷ்டிரா நலப்பேரவை சார்பில் தெப்பக்குளம் புன்னை வனநாடார் அரங்கில் 70 வயதிற்கு மேற்பட்ட 80 தம்பதிகளுக்கு 2ஆம் ஆண்டு சாந்தி ஹோமம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட 80 தம்பதிகளுக்கு லட்சுமி நாராயண, நரசிம்ம, சுதர்சன, தன்வந்திரி, விஷ்ணு பரிவார் உள்ளிட்ட ஹோமங்களை வேத விற்பனர்கள் யாகம் வளர்த்து சாந்தி ஹோமம் செய்தனர். இதில் குடும்பம் சகிதமாக சாந்தி ஹோமத்தில் கலந்து கொண்டு பெரியவர்களின் ஆசி பெற்றனர்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பகுதியில் இன்று காலை சிலர் வாக்கிங் சென்றனர். அப்போது புது பஸ் ஸ்டாண்டின் பின்பகுதியில் இன்கோ நகர் மற்றும் இந்திரா நகர் குடியிருப்புகளை ஒட்டிய சாலையோர புதரில் யானைகள் நின்றிருந்தன. இதுகுறித்து குடியிருப்பு வாசிகள் வனத்துறையிடம் கூறினர். வனவர் சுரேஷ்குமார் தலைமையிலான வனத்துறையினர் வந்து பார்த்தபோது அங்கு 7 யானைகள் இருந்தன. தொடர்ந்து சத்தம் எழுப்பி யானைகளை அருகிலுள்ள வனப்பகுதிக்குள் விரட்டினர். வனப்பகுதிகளில் முகாமிட்ட யானைகள் பஜாரை ஒட்டிய பகுதிக்கு வந்தது மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியது. கோவை மாவட்டம் பேரூர் தாலுகாவில் ஆலந்துறை, காளிமங்கலம், தேவராயபுரம், வால்கரடு மற்றும் மதுக்கரை தாலுகாவில் கரடிமடை உள்ளிட்ட பகுதிகளில் முறைகேடாக மண் எடுத்த இடங்களை கிராந்திகுமார் பாடி ஆய்வு செய்தார். மண் திருட்டில் ஈடுபடுவோர் மீது உடனே FIR பதிவு செய்யவும், மண் கடத்தலில் ஈடுபட்ட வாகனங்களை பறிமுதல் செய்யவும் உத்தரவிட்டார். செங்கல் சூளைகளில் கைகளால் செங்கல் தயாரிப்பதை தடை செய்யவும், விதிமீறலில் ஈடுபடும் சூளைகளை சீல் வைக்கவும் வருவாய் மற்றும் போலீசாருக்கு கலெக்டர் உத்தரவிட்டார். திருப்பத்தூர் அடுத்த பெருமாப்பட்டு பகுதியில் முருகன் என்பவருக்கு சொந்தமான நிலம் உள்ளது. நிலத்திற்குள் வனவிலங்குகள் வராமல் இருக்க விண்வேலி அமைத்திருந்தார். வனவிலங்குகளை வேட்டையாட மூக்கனூர் பகுதியைச் சேர்ந்த சிங்காரம் வயது 40, மகன் லோகேஷ் வயது 14 மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த கரிபிரான் வயது 60 ஆகியோர் நாட்டு துப்பாக்கியுடன் சென்றனர். முருகன் நிலம் வழியாக சென்றபோது மின்சாரம் தாக்கி மூவரும் ஸ்பாட்டிலேயே இறந்தனர். நாட்டு துப்பாக்கியை பறிமுதல் செய்து குரிசிலாப்பட்டு போலீசார் விசாரிக்கின்றனர்.
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்தில் புதிதாக பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ளது. இதன் 2 நுழைவாயில்களிலும் நுழைவாயில் தூண்கள் மற்றும் நிழற்குடை அமைக்க பெண்ணாகரம் எம்எல்ஏ மேம்பாட்டு நிதியிலிருந்து 39 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதற்கான பூமி பூஜை போடுவதற்காக திமுகவினர் பெண்ணாகரம் பேருந்து நிலையத்தில் வண்ண பலூன்களை கட்டி விழா ஏற்பாடுகளை செய்தனர். பூமி பூஜை செய்ய திமுக எம்பி மணி வருவதாக தகவல் வெளியானது. பாமக எம்எல்ஏ ஜி.கே. மணி தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து வழங்கிய பணிகளுக்கு திமுக எம்பி பூமி பூஜை செய்ய வருவதாக தகவல் வெளியானதால் பாமகவினர் டென்ஷன் ஆகினர். தொடர்ந்து பேருந்து நிலையத்தில் குவிந்தனர். பூமி பூஜை செய்வதற்கான பணிகள் தயாராக இருந்த நிலையில் திமுகவினருக்கும் பாமகவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றி தள்ளுமுள்ளுவில் முடிந்தது. காவல்துறையினர் இரு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானப்படுத்தினர். தொடர்ந்து பூமி பூஜை நிறுத்தப்பட்டதால் திமுகவினர் கலைந்து சென்றனர். அடிக்கல் நாட்டுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட கற்கள் உள்ளிட்டவற்றை அப்புறப்படுத்த வலியுறுத்தி பாமகவினர் பேருந்து நிலையம் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பேருந்து நிலையத்தில் புதிய பணிகள் தொடங்குவதற்கான விதிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்ததால் பாமகவினர் கலைந்து சென்றனர்.